புதிய எரிபொருள் விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் ஒன்றரை மாத குழந்தையை பலியெடுத்தது புதிய வகை கோவிட் தொற்று. மனைவியிடம் அடி வாங்குவது தெரியாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? ட்ரம்ப் அளித்த அறிவுரை. பணமோகத்தால் அரச வங்கி காசாளருக்கு நேர்ந்த கதி. வடக்கில் பாடசாலைகள் மூடப்படும் அபாயம், ஆளுநர் விடுத்துள்ள கோரிக்கை. புலிகள் மீதான தடை தொடர்பில் இலங்கை அரசின் வர்த்தமானி வெளியானது. விடுதலை புலிகளின் நகைகளை கொள்ளையடித்த பசில், காலம் கடந்து வெளியாகும் சாட்சியங்கள். சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், சரோஜா சாவித்ரி. காரணமின்றி இளைஞனை தாக்கிய மருதங்கேணி போலீசார். தமிழீழ வைப்பகத்தின் நகைகளை உரிமை கோரும் இ பி டி பி. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல், இருபது பேரை அதிரடியாக கைது செய்ய நடவடிக்கை. இந்தோனேசியாவில் கல்குவாரி இடிந்து விபத்து, பத்து பேர் பலி. மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தத்துக்கு ஏற்ப மேற்கொள்ளப்பட திட்டமிட்டிருந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இம்முறை மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் மே மாத எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நாட்டில் தற்போது ஒக்டேன் ரக பெட்ரோல் லிட்டர் ஒன்றின் விலை இருநூற்று தொன்னூற்று மூன்று ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லிட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஆட்டோ டீசல் லிட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி இருபத்தைந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. ஆசிய பிராந்தியத்தில் தற்போது பரவி வரும் கோவிட் மாறுபாடு இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அண்மையில் காலி மருத்துவமனையில் உயிரிழந்த ஒன்றரை மாத குழந்தை கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒமிக்ரோன் வைரஸ் துணை திரிபுகளான எல் எஃப் செவன் மற்றும் எக்ஸ் எஃப் ஜி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இலங்கையில் இனங்காணப்பட்டுள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைரஸ் நோயாளிக்கான நிபுணர் ஜூட் ஜெயமகா தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள பல மருத்துவமனைகளில் இருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் குறித்து மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய ஆராய்ச்சியின் மூலம் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று மருத்துவ நிபுணர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த கோவிட் துணை வகைகள் குறித்து தேவையற்ற பயம் இருக்கக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் நாள்பட்ட நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடியவர்களாக அடையாளம் காணப்பட்டவர்கள். முகமூடி அணிவது மற்றும் நெரிசலான இடங்களை தவிர்ப்பது போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது முக்கியம் என்றும் சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோவிட் வைரஸின் புதிய வகைகள் அவ்வப்போது பரவுகின்றன.
மேலும் சுகாதார அதிகாரிகள் இதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். எனவே தேவையற்ற பயம் தேவையில்லை என்றும் சிறப்பு மருத்துவர் ஜூட் ஜெகமகா கூறியுள்ளார். இதற்கிடையில் காலி தேசிய மருத்துவமனையில் சமீபத்தில் இறந்த ஒன்றரை மாத குழந்தை கோவிட் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. குழந்தையின் உயிரியல் மாதிரியை பரிசோதனைக்காக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பிய பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டதாக மருத்துவமனை பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். எனினும் ஆசியாவில் தற்போது பரவி வரும் புதிய திரிபாக இந்த வைரஸ் அடையாளம் காணப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனைவியிடம் அடிவாங்குவது தெரியாமல் இருக்க கதவுகள் எப்போதும் மூடியிருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனுக்கு அறிவுரை கூறியிருக்கிறார் டொனால்டு ட்ரம்ப். விமானத்திலிருந்து கீழே இறங்கும் போது பிரான்ஸ் ஜனாதிபதிக்கும் அவரது மனைவிக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டு மக்ரோனை அவரது மனைவி பிரிகெட் அடித்ததாக கூறப்படுகிறது. எதிர்பாராத விதமாக விமானத்தை விட்டு கீழே இறங்கும் போது நடந்த இந்த சண்டையின் ஒரு பகுதி கைபேசியில் படம் பிடிக்கப்பட்டு அது எப்போதும் போல சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வைரலானது. இந்நிலையில் இந்த காணொலி காட்சிகள் குறித்து வெள்ளிக்கிழமை தனது ஓவல் அலுவலகத்திலிருந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தான் மைக்ரோனிடம் தொலைபேசி வாயிலாக பேசி அவரது நலத்தை விசாரித்ததாகவும் அவர் நலமுடன் உள்ளார் என்றும் செய்தியாளர்களுக்கு உறுதியளித்தார். அவர்கள் இருவருமே மிக சிறந்தவர்கள். எனக்கு அவர்களை மிக நன்றாகவே தெரியும். ஆனால் அன்று என்ன நடந்திருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை என்றார் ட்ரம்ப். பொதுவாக எதையுமே தெரியாது என்று ஒப்புக்கொள்ளாத ட்ரம்ப் முதன்முறையாக இவ்வாறு பதிலளிக்கின்றார். இந்த உரையாடலை நகைச்சுவையாக முடிக்க நினைத்த டொனால்டு ட்ரம்ப் ஒரு உலக தலைவர் மற்ற உலக தலைவர்களுக்கு அளிக்கும் அறிவுரையாக இதை எடுத்துக் கொள்ளவும் எப்போதும் கதவுகள் மூடி இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று கூறியதை கேட்டு அவரும் அங்கிருந்தவர்களும் பலமாக சிரித்தனர். முன்னதாக மனைவியிடம் அடிவாங்கியதாக வெளியான காணொலி குறித்து மக்ரோன் விளக்கமும் கொடுத்துள்ளார். அதில் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் கிண்டலும் கேலியும் செய்து கொண்டிருந்தோம் என்று கூறியிருக்கின்றார். அரசு வங்கி கிளை காசாளர் ஒருவர் தினசரி வட்டி சம்பாதிக்கும் முயற்சியில் வங்கியிலிருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லியனை பல்வேறு கணக்குகளுக்கு மாற்றிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடுவெல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபரை ஒரு இளம் பெண் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு வரவு வைக்கப்படும் எந்தவொரு தொகைக்கும் பத்து சதவீதம் தினசரி வட்டி விகிதத்தை பெற முடியும் என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபர் ஆரம்பத்தில் அந்த பெண் வழங்கிய கணக்குக்கு முப்பதாயிரத்தை மாற்றி சில மணி நேரங்களுக்குள் வட்டியுடன் முப்பத்தி மூவாயிரத்தை பெற்றுள்ளார். இதனால் உற்சாகமடைந்த சந்தேக நபர் மறுநாள் கடுவல வங்கி கிளைக்கு கடமையாற்ற சென்று வங்கியிலிருந்து நூற்றி முப்பத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை ஒரே நாளில் அந்த பெண் கொடுத்த பல கணக்குகளுக்கு மாற்றியுள்ளார். இந்த கணக்குகளில் தனியார் மற்றும் அரசு வங்கி கணக்குகள் இரண்டும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி சந்தேக நபர் பல சந்தர்ப்பங்களில் மூன்று மில்லியன் முதல் இருபது மில்லியன் வரையிலான தொகையை குறித்த பெண்ணுக்கு வரவு வைத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபரான காசாளர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வடக்கில் ஒவ்வொரு ஆண்டும் பாடசாலைகள் மூடப்பட்டு வருகின்றமை ஆபத்தான விடயமாகும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தரம் ஒன்று அனுமதிக்காக வரும் பிள்ளைகளின் எண்ணிக்கை குறைவடைந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொரும்பசிட்டி பொன் பரமானந்தர் மகா வித்தியாலயத்தில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆளுநர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு பாடசாலையின் வளர்ச்சி என்பது கல்வியின் தரத்தை உயர்த்துவது மாத்திரமல்ல, மாணவர்களின் பண்புகளையும் மேம்படுத்துவதில் தான் தங்கியிருக்கின்றது. இங்கு கற்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் இந்த இங்கு கற்கின்ற மாணவர்கள் எதிர்காலத்தில் இந்த பிரதேசத்தின் வளர்ச்சிக்காக பங்காற்ற வேண்டும். என்றும் எங்கள் இளம் சமூகத்திடம் வெளிநாட்டு மோகம் தொடர்ந்தும் இருக்கின்றது. இங்கிருந்து முன்னேறுவோம் என்ற எண்ணம் இல்லை. வடக்கில் உள்ளதை போன்று வளங்கள் வேறு எங்கும் இல்லை. இப்படியான வளங்கள் இருந்தும் நாம் அதனை பயன்படுத்தவில்லை. முல்லைத்தீவை சேர்ந்த இரண்டு இளைஞர்களை அண்மையில் நான் கௌரவித்திருந்தேன். அவர்கள் விவசாயத்தில் சாதித்தவர்கள். அவர்கள் இங்கிருந்து தம்மால் மிக சிறந்த தொழில் முனைவோராக வர முடியும் என்று கூறினார்கள். அப்படி இங்கிருந்து சாதிக்க இளையோர் எதிர்காலத்தில் முனைய வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடையை நீடித்து புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கம் நாட்டில் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் மற்றும் நபர்களின் பட்டியலை புதுப்பித்து நேற்றைய தினம் புதிய வர்த்தமானி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் தற்போது பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பதினேழு தனிப்பட்ட நபர்கள் பெயர்கள் உள்ளடங்கப்பட்டுள்ளன. முன்னதாக கடந்த பிப்ரவரி இருபதாம் தேதி வெளியான வர்த்தமானியில் பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி இருபத்தி இரண்டு நபர்கள் பட்டியலிடப்பட்டிருந்தனர். புதிய பட்டியலில் விடுதலை புலிகள், தமிழர் புனர்வாழ்வு அமையம், நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து தடைப்பட்டவையாகவே இருந்து வருகின்றன. இந்த நடவடிக்கை தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளின் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே அவர் இந்த விடயம் குறித்து பேசியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட இருநூற்றி இருபது கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் நூற்றி பத்து கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் கூறினார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக் கொண்டார் என்பதாகும். நான் ராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்ற தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ச குடும்பத்தினர் ஆறு டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டுக்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள சிறுவர்களின் பாதுகாப்புக்காக அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான விவகார அமைச்சர் சரோஜா சாவித்திரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். அமைச்சரவையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சிறுவர்களுக்கு ஏற்படும் அனைத்து வகையான வன்முறைகளில் இருந்தும் பாதுகாக்க பல்துறை பொறிமுறை ஒன்றை நிறுவும் நோக்கத்துடன் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சு செயற்பட்டு வருகின்றது. சிறுவர்களுக்கு பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்குவதற்கான இதன் பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையை நிறுவுவதற்கு ஜனாதிபதி, சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு ஆகியோர் இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையை நிறுவ உத்தரவிட்டனர். அமைச்சர்களின் அமைச்சர்களினால் பெறப்பட்ட பயனுள்ள அவதானிப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து நமது அரசாங்கத்தின் ஊடாக அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வகையான வன்முறைகளில் இருந்தும் சிறுவர்களை பாதுகாக்க அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பன்முகத்தன்மை கொண்ட பொறிமுறையின் நிர்வாகம் மற்றும் செயல்முறை மற்றும் தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு ஆணையம் மற்றும் நன்னடத்தை மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு சேவைகள் துறை ஆகியவற்றை மகளிர் மற்றும் சிறுவர்கள் விவகார அமைச்சின் செயலாளர் விளக்கினார். இந்த பொறிமுறை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் தெளிவுபடுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மருதங்கேணி போலீசார் காரணமின்றி இளைஞர் ஒருவரை தாக்கியது போன்ற ஒரு காணொலி வெளியாகியுள்ளது. குறித்த காணொலியை தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளைஞனை பதிவு செய்துள்ளார். இளைஞன் தனது வாகனத்தை செலுத்திக் கொண்டிருந்த போது இடைமறித்த போலீசார் அவரை விசாரித்துள்ளனர். இதனையடுத்தே காரணம் எதுவுமின்றி போலீசார் அவரை தாக்கியதாக தெரிவித்துவிட்டுள்ளார். இதனையடுத்தே காரணம் எதுவுமின்றி போலீசார் அவரை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தன்னிடம் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தும் ஏன் என் மீது தாக்குதல் நடத்தினீர்கள் என இளைஞன் போலீசாரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு நான் உங்களை தாக்கவில்லை என போலீசார் பதிலளிக்கின்றனர். எனினும் தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறும் இளைஞன் அதனால் தனக்கு காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து போலீசார் முச்சக்கர வண்டியில் ஏறி அந்த இடத்திலிருந்து சென்றுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் நகைகளை அடகு வைத்தவர்கள் அதற்கான ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தியுள்ளது. அத்தோடு அவ்வாறு அடகு வைக்கப்பட்டமைக்கான ஆவணங்கள் தங்களுடைய கட்சி உறுப்பினர்களிடமும் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட செயற்பாட்டாளர்களில் ஒருவரான எஸ் சுந்தராம்பாள் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயங்களை தெரிவித்தனர். இவை தொடர்பாக மேலும் தெரிவிக்கப்பட்டதாவது: உள்ளூராட்சி தேர்தல் காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் வங்கியில் அடகு வைக்கப்பட்ட நகைகள் என்று ஒரு தொகுதி நகைகள் அரசாங்கத்தினால் காண்பிக்கப்பட்டது. இறுதி காலகட்டத்தில் அப்போதைய சந்தை பெறுமதிப்படி சுமார் ஒன்பது கோடி ரூபாய் பெறுமதியான நகைகள் இருந்ததாக சொல்லப்படுகின்ற போதிலும் அவ்வளவு நகைகள் தற்போது காண்பிக்கப்படவில்லை. அதேபோன்று நகைகளை அடகு வைத்தவர்கள் அனைவரும் தற்போது இருக்கின்றார்கள் என்பதற்கோ இருந்தாலும் அவர்களிடம் உரிய ஆவணங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்பதோ எதிர்பார்க்க முடியாது. எனவே யதார்த்தத்தினை புரிந்து கொண்டு நகைகளை அடகு வைத்தமைக்கான ஆவணங்களை சமர்ப்பிப்பவர்களுக்கு அவர்கள் அடகு வைத்த தங்க நகைகளுக்கான தற்போதைய சந்தை பெறுமதியை வழங்குவதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். அடகு நகை விவகாரத்தினை தேர்தல் வாக்குறுதியாக கடந்து செல்லாமல் விரைவான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இ பி டி பி வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் மாகாண சபைக்கான அதிகாரங்கள் சூட்சுமமான முறையில் மீளப் பெறப்படும் செயற்பாடு தொடர்கின்ற நிலையில் அது தடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்து வரும் வாரங்களில் தென்னிலங்கை அரசியல் பெரும் பரபரப்பான நிலையில் இருக்கும் என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்த இருபது அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட உள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. லஞ்சம், ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு சம்பவங்கள் தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்தன. அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறவினர்கள் மீதான விசாரணைகள் தற்போது விரைவாக நடத்தப்பட்டு வருவதாக ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக பல்வேறு ஊழல் வழக்குகள் தொடர்பில் பல அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களது உறுப்பினர்கள் ஆணையத்திற்கு வரவழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பல அரசியல்வாதிகள் எதிர்வரும் நாட்களில் ஆணையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் ஊழல் மற்றும் சட்டவிரோத சொத்து குவிப்பு தொடர்பான விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகள் முடிந்தவுடன் கைதுகள் செய்யப்படும் எனவும் ஆணைய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பல நிறுவனங்களின் அதிகாரிகள் அல்லது ஊழியர்கள் ஒன்றிணைந்து லஞ்சம் வாங்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இது தொடர்பாக கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்பக்வல, மகிந்தானந்த அளுத்கமகே, எஸ் எம் சந்திரசேன, நளின் பெர்னாண்டோ, சிவனேசதுரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவின் ஜாவா மாகாணத்தில் கல்குவாரி ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் ஆறு தொழிலாளர்கள் மாயமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட போது இருபத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் குவாரி இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இடிபாடுகளில் சிக்கியவர்களில் பத்து பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியவர்களில் பலர் உயிருடன் மீட்கப்பட்ட போதிலும் ஆறு பேர் இன்னும் கண்டறியப்படவில்லை. மாயமானவர்களை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.